Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. ஒரே கல்லில் நூற்றி எட்டு ஆஞ்சநேயர் சிற்பங்கள் பொறித்த தூணினை ஒருமுறை வலம் வந்தால் நூற்றி எட்டு திவ்ய தேசம் சென்று திரும்பிய பலன் பக்தர்களுக்கு கிட்டும் என்ற தகவலை தெரிந்து கொள்ளலாம். பெரம்பலூர் மாவட்டம் திருப்பெயர் கிராமத்தில் அமைந்துள்ள பச்சைமலை தொடர்ச்சியில் மலைக்குன்று உள்ளது. இந்த மலையில் மூலிகைகள் நிறைந்துள்ள காரணத்தினால் இந்த மலை திருமூலிகை மலை என்று அழைக்கப்படுகிறது. இந்த குன்றின் மேல் சஞ்சீவராயர் என்ற பெயரில் ஆஞ்சநேயர் கோவில் உள்ளது. மலையடிவாரத்தில் பதினெட்டு அடி உயரத்தில் ஆஞ்சநேயர் சிலை ஒன்றை நிறுவ முடிவு செய்து கிராம மக்கள் ஒத்துழைப்புடன் இரண்டு ஆண்டுகளுக்கு முன் பணியை தொடங்கினர். இதற்காக ராசிபுரத்திலிருந்து தகுதியான கருங்கல் தேர்வு செய்யப்பட்டு கிரேன்கள் மூலம் லாரியில் ஏற்றி நாகலாபுரம் கிராமத்திற்கு எடுத்து வரப்பட்டு அங்குள்ள சிற்பக்கூடத்தில் சிலை வடிக்கப்பட்டது. பதினோரு லட்சம் மதிப்பில் இருபத்தி ரெண்டு டன் எடையும் பதினாறு அடி சுற்றளவும் கொண்ட பனிரெண்டு அடி உயரமுள்ள சதுர வடிவ தூணின் நான்கு புறமும் தலா இருபத்தி ஏழு ஆஞ்சநேயர் உருவங்கள் அமையும் வண்ணம் வடிவமைக்கப்பட்டு உள்ளது. ஒரே கல்லில் நூற்றி எட்டு ஆஞ்சநேயர் சிற்பங்கள் பொறித்த கல்தூண் இந்தியாவில் வேறு எங்கும் இல்லாத நிலையில் இந்த தூணினை ஒரு முறை வலம் வந்தால் நூற்றி எட்டு திவ்ய தேசம் சென்று திரும்பிய பலன் பக்தர்களுக்கு கிட்டும். அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவக்கிம்வத ராமதூத கிருபாசிந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. இது போல் ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.